ராமானுஜாய நமஹா. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது முதல் திருவந்தாதி, பொய்கையாழ்வார் அருளி செய்தது. இதில் ஒம்போதாவது பாசுரத்தை, சாரி பத்தாவது பாசுரம் எப்படி செய்ப்போம். மண்ணும் மலையும் மறிகடலும் மாருதமும் விண்ணும் விழுங்கியது மெய்யன்பர் எண்ணில் அலகு அளவு கண்ட சீர் ஆழியாய்க்கு அன்று இவ்வுல் இவ்வுலகளவும் உண்டோ உன்வாய். எல்லாத்தையும் முழுங்கினேன்னு சொல்லுவான், அன்னைக்கு உன்னுடைய வாய் உலக அளவுக்கு பெருசாக இருந்ததோன்னு கேட்குறது தான் அர்த்தம். ஆனால் ஒருத்தனை படித்தா புரிஞ்சிடும் உங்களுக்கு. மண்ணும் மலையும் மறிகடலும் மாருதமும் விண்ணும் விழுங்கியது மெய்யன்பர். இவற்றையெல்லாம் விழுங்கினான் சுவாமி, அது உண்மை என்று சொல்வார்கள். எண்ணில் அது உண்மையானால் அதை பற்றி யோஜனை பண்ணால் எண்ணில் அலகு அளவு கண்ட சீர், அலகு அளவு கண்ட சீர் அப்படின்னா ஒரு எண்ணிக்கையினுடைய மேக்சிமம் அதிகபட்ச எண்ணிக்கையான சீர்ண பெருமையுடைய ஆழியாய்க்கு கடல் வன் கடலை போன்ற நிறத்தை உடைய பெருமானுக்கு, கடல் கடலை போன்ற நிறத்தை உடைய உனக்கு, இல்லை சக்கராயுதத்தை கையில் உடைய உனக்கு அன்று அன்னைக்கு இவ்வுல் இவ்வுலகளவும் உண்டோ உன்வாய். அன்னைக்கு இந்த உலகத்தை போன்று பெரிதாக இருந்ததோ உன்வாய். அதான் கேட்குறேன், படிச்சுன்னு நினைக்கிறேன். மண்ணும் மலையும் மறிகடலும் மாருதமும் விண்ணும் விழுங்கி. தொடர்ந்து பார்ப்போம். பதினோராவது பாசுரம். வாய் அவனை அல்லது வாழ்த்தாது கை உலகம் தாய் அவனை அல்லது தான் துழா பேய்முலை நஞ்சு உணாக உண்டான் உருவோடு பேரல்லால் காணாக்கண் கேளாச்செவி. அர்த்தமானது உங்களுக்கு. வாய் அவனையல்லது வாழ்த்தாது அர்த்தம். அவனுடைய கை அவனையல்லது தான் துழா அர்த்தம் வருது. பேய் முலை நஞ்சு உணாக உண்டான், பேன்முறை தடவிய நஞ்சை தன்னுடைய உணவாக உண்டான். அவனுடைய உருவோடு பேரல்லால் அவனை உருவ அவனது உருவல்லால் காணா கண் பேரல்லால் கேளாச்செவி அப்படின்னு படிச்சுடலாம் நம்ம. அர்த்தமாக நினைக்கிறேன். படிச்சுட்டு பேசுகிறோம். வாய் அவனை அல்லது வாழ்த்தாது கை உலகம் தாய் அவனையல்லது தான் தொழா, பேய்முலை நஞ்சு உணாக உண்டான் உருவோடு பேரல்லால் காணா கண் கேளா செவி. அந்த உலகம் தாயவனை, உலகத்தை தாயவனை அளந்தவனை தாண்டினவனை அப்படின்னு அர்த்தம். அடுத்த பாசுரம் பாருங்க. செவி வாய் கண் மூக்கு உடல் என்று ஐம்புலனும் செந்தி புவி கால் நீர் வன்பூதமைந்தும் அவியாத ஞானமும் வேள்வியும் நல்லறமும் என்பரே ஏனமாய் நின்றார்க்கு இயல்பு. ஏனமாய் வராகமாய் அவதாரம் எடுத்த பெருமானுடைய தன்மை என்ன அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை. செவி வாய் கண் மூக்கு உடல் ஐ உடல் உடல் என்று ஐம்புலனும் நம்முடைய ஐந்து ஞான இந்திரியங்களும், அதே மாதிரி செந்தி புவிகால் நீர் வன்பூதமைந்தும் ஐந்து பந்த பூஜங்களும், அவியாத ஞானமும் குறைவில்லாத ஞானமும், அதே மாதிரி வேள்வியும் யாகங்களும் நல்லறமும். நல்லறம்னா உங்களுக்கு புரியுறது, நேர்மையான செய்கைகளுமே இவைகளும் தான் ஏனமாய் நின்றார்க்கு இயல்பு. படிக்கலாம் நினைக்கிறேன். செவி வாய் கண் மூக்கு உடல் என்று ஐம்புலனும் செந்தி புவி கால் நீர் வன்பூதமைந்தும் அவியாத ஞானமும் வேள்வியும் நல்லறமும் என்பரே ஏனமாய் நின்றார்க்கு இயல்பு. வராகமாய் எடு வர அவதாரம் எடுத்த பெருமாள் இயல்பாக வண்டுழாயான் அடிக்கே செல்ல முயல்வார் இயல் அமரர் முன்னம் இயல்பாக நீதியால் போதி நியமங்களால் பரவ ஆதியாய் நின்றார் அவர். அமரருங்கிறது இங்கே நித்திய சூரிகளை சொல்கிறார். அவன் இயல்பாக ஈந்துழாயான் அடிக்கே, துளசி மாலை அணிந்த பெருமானுடைய திருவடிக்கே செல்வதற்காக இவர்கள் முயல்வர்கள். இவர்கள் யார்? நித்திய சூரியர்கள் எப்பொழுதும் முயன்று கொண்டே இருப்பார்கள் இயல்பாக. அதே சமயத்தில் அது நித்திய சூரியர்களுக்கு தான் பெருமாளுக்கு பெருமாளுக்கும் பெருமாள் சொந்தமா அப்படின்னா இல்லைப்பா, அப்படி இல்லை. சம்சாரிகளும் என்ன சொல்கிறான், நீதியால் ஓதி நியமங்களால் பரவ, தமக்கு தெரிஞ்ச பாசுரங்கள் ஸ்லோகங்கள் இதைகளெல்லாம் ஓதி அப்புறம் பெருமான் எப்படி திருவாராதனம் செய்ய முடியுமோ தங்களால் என்ற அளவுக்கு சென்று அப்படி இருக்கிறவர்களுக்கும் ஆதியாய் நின்றார் அவர். அவர்களுக்கும் தன்னை தயார்படுத்தி கொண்டு நிற்கிறார் பெருமான். இயல்ப இயற்கையாக நித்தியசூரிகள் மட்டும்தான் பெருமாளை அடைய முடியும் அப்படின்னு நினைக்கிறது உண்டு. அப்படி இல்லை, சம்சாரிகளும் தமக்கு தெரிந்த சோத்திரங்களால் பாசுரங்களால் பாடி அவர்களுக்கேற்ற வரையில் திருவாராதனம் முதலிய பெருமாளுடைய கைங்கரியங்களை செய்து கொண்டிருப்பது இருந்தால் அதையும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறான் பெருமான். அதான் அர்த்தம். பாசுரம் படிக்கலாமா? இயல்பாக ஈன்துழாயான் அடிக்கே செல்ல முயல்வார் இயல் அமரர் முன்னம். அதெல்லாம் முன்னொரு காலத்தில் இருந்தது. இயல்பாக நீதியால் போதி நியமங்களால் பரவ ஆதியாய் நின்றார் அவர். அவர் அவர் தாம் தாம் அறிந்தவாறு ஏத்தி இவர் இவர் எம்பெருமான் என்று சுவர்மிசை சார்த்தியும் வைத்தும் தொழுவர் உலகளந்த மூர்த்தி உருவே முதல். உருவர உலகளந்த பெருமானுடைய திருமூர்த்தியை அவரவர் என்ன பண்ணார்? அவரவர் தாம் தாம் அறிந்தவாறு ஏத்தி, அவர்களுக்கு எப்படி தெரியுமோ அப்படியெல்லாம் அந்த பெருமானை போற்றி இவர் இவர் எம்பெருமான் என்று, இவர்தான் என்னுடைய பெருமான் என்று சொல்லி அந்த சுவர் மிசை சார்த்தியும் அப்படின்னா என்ன? சுவரில் சித்திரமாக எழுதுவது, இல்லை படமாக சாத்தி வைப்பது, அல்லது வைத்தும் திரு விக்கிரமாக விக்கிரமாக வைத்தும் தொழுவர். அந்த உலகளந்த மூர்த்தி உருவே முதல். அந்த திருவிக்கிரமனாக அவதாரம் எடுத்த அந்த பெருமானுடைய அவனுடைய விஷயங்களே முதல் முதன்மையானதுன்னு சொல்கிறார். படிக்கலாம். அவரவர் தாம் தாம் அறிந்தவாறு ஏத்தி இவர் இவர் எம்பெருமான் என்று சுவர்மிசை சார்த்தியும் வைத்தும் தொழுவர் உலகளந்த மூர்த்தி உருவே முதல். முதலாவார் மூவரே அம்மூவருள்ளும் முதலாவான் முறிநீர் வண்ணன் முதலாய நல்லான் அருளல்லால் நாமநீர் வையகத்து பல்லார் அருளும் பழுது. முதலாவார் மூவரே. படைத்தல், காத்தல், அழித்தல்.
என்ன இந்த மாதிரி சிருஷ்டி ஸ்திதி பிரளயம்னு சொல்லுவாங்க. ஸ்திதினா உருவாக்குதல், ஸ்திதினா அவர்கள் இருத்தல், அதுக்கப்புறம் பிரளயம்னா அழிந்து போக. இந்த மூன்றையும் செய்வதற்காக மூன்று தெய்வங்கள். அந்த மூன்று தெய்வங்களில் மூவருள்ளும் முதலாவான் முறிநீர் வண்ணன். முறிநீர்னா அலைகள் மோதுகின்ற கடல் நீர் வண்ணன் புரிஞ்சுக்கணும். முதலாய முதலாய நல்லான் அருளல்லால், அப்படிப்பட்ட அந்த பெருமானுடைய திருவருள் அல்லால் நாம நீர் வையத்து, நாமன்னா உப்பு நீர் சுற்றி இருக்கிற இந்த வையம் நமக்குன்னு சொல்லுவா ஹிந்தியில். ஸோ நாம நீர் வையத்து பல்லார் அருளும் பழுது, மற்ற தெய்வங்களுடைய அருளெல்லாம் பயனற்றது, நிரந்தரமானது அல்ல அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கலாம் நினைக்கிறேன். முதலாவார் மூவரே அம்மூவருள்ளும் முதலாவான் முறிநீர் வண்ணன் முதலாய நல்லான் அருளல்லால் நாமநீர் வையகத்து பல்லார் அருளும் பழுது. பழுதே பல பகலும் போயின என்று அஞ்சி அழுதேன். அரவணை மேல் கண்டு தொழுதேன். கடல் பூதம் கால் தலைப்ப கண் வளரும் செங்கண் அடலோத வண்ணர் அடி. அர்த்தமானது உங்களுக்கு? பழுதே பல பகலும் போயின என்று அஞ்சி அழுதேன். அழுதத்தோடு இருக்குல்ல, அரவணை மேல் கண்டு தொழுதேன். திருவனந்தாழ்வான் மீது சயனித்திருக்கிற பெருமாளை பார்த்து தொழுதேன். அவர் எப்படி தொழுகின்றார்? கடலோதம் கால் அலைப்ப கண் வளரும். தூங்கின்னு இருக்கிறப்போ கடல் ஓதம் அப்படின்னா கடலினுடைய அலைகள் வந்து அவருடைய காலை தொடுகின்றன. கால் அலைப்ப கண் வளரும் செங்கண் அடலோத வண்ணர் அடி. திருப்பி கடலோ அடலோத அப்படின்னா ஆரவாரம் செய்கின்ற ஓதம்னா கடல், கடல் அவனுடைய திருவடிகளை நான் தொழுதேன் அப்படின்னு அவருடைய திருவடிகளை தொழுதேன். நான் என்ன பண்ணேன்? அரவணை மேல் கண்டு அடலோத வண்ணர் அடி தொழுதேன் அப்படின்னு படிக்கலாம். படிக்கலாமா? பழுதே பல பகலும் போயின என்று அஞ்சி அழுதேன். அரவணை மேல் கண்டு தொழுதேன். கடலோதம் கால் அலைப்ப கண் வளரும் செங்கண் அடலோத வண்ணர் அடி. சாரி.
அடியும் படி கடப்ப தாழ் திசை மேல் செல்ல முடியும் விசும்பு அளந்தது என்பர். வடியுகிரால் ஈர்ந்தான் இரணியனது ஆகம் இருஞ்சிறை புள் ஊர்ந்தான் உலகளந்த நான்று. இருஞ்சிறை புல் அழகிய சிறகுகளை உடைய கருடனில் பயணிக்கிறோம் நம்முடைய பெருமான் உலகளந்த அன்று, நான்றுன்னா உலகளந்த அன்னைக்கு என்னாச்சு? அடியும் படி கடப்ப திருவடிகள் இந்த உலகத்தை படினா இந்த உலகத்தை கடந்தது. தோள் திசை மேல் செல்ல எட்டு திக்குகளிலும் அவருடைய திசைகள் எழுந்தன. அப்புறம் முடியும் விளம் விசும்பு அளந்தது என்பர். அதே சமயத்தில் திருமுடி, அது முடிங்கிறது இங்கே கிரீடம்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை சிரசுன்னு புரிஞ்சுக்கலாம். அது விசும்பை அளந்து தான் திரு சாதாரணமாக காலால் தான் அளப்போம், இவருடைய தலையும் அளந்தது இந்த ஆகாசத்தை என்பர். ஆறவரே வடி ஊகிறான் வடிவான அழகிய தன்னுடைய நகத்தினால் இரண இரணியனது ஆகம் இரணியனுடைய மார்பை ஈர்ந்தான் பிளந்தான். அந்த பெருமான் இருஞ்சிறை புல் ஊர்ந்தான் உலகளந்த நான்று இரணியனது ஆகம் ஈர்ந்தான் அவன். அவனே கருடனில் தன்னை வா கருடனை தனது வாகனமாக கொண்டவன். அவன் உலகளந்த அன்று இது நடந்தது அப்படின்னு புரியலாம். படிக்கலாம். அடியும் படி கடப்ப தோள் திசை மேல் செல்ல முடியும் விசும்பு அளந்தது என்பர். வடியுகிரால் ஈர்ந்தான் இரணியனது ஆகம் இருஞ்சிறை புல் ஊர்ந்தான் உலகளந்த நான்று. அர்த்தமா? நான்ற முலைத்தலை நஞ்சுண்டு உரி வெண்ணை தோன்ற உண்டான் வென்றி சூழ்களிற்றை ஊன்றி பொருது அடைவு கண்டானும் புள்ளின் வாய்க்கீண்டானும் மருதிடை போய் மண்ணளந்த மண்ணளந்தமால். மண்ணளந்தமால் திருவிக்கிரமனை பற்றி சொல்கிறார். ஆனால் விவரிக்கிறதெல்லாம் பாருங்கோ, கிருஷ்ணாவதாரத்தை பற்றி சொல்கிறார். முளைத்தல் நான்ற முளைத்தலை நஞ்சுண்டு, நான்றன்னா ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால தொங்கி கொண்டிருக்கிற அந்த பூதனையுடைய மலை முளையில் நஞ்சு உண்டான். உரி வெண்ணெய்.
தோன்ற உண்டான். உரிவெண்ணெய், உரியில் தொங்குற வெண்ணெயை தோன்ற உண்டான்னா இவன் திருடி சாப்பிட்டான் அப்படின்னு உலகத்துக்கெல்லாம் தெரியும்படியாக உண்டான். வென்றி சூழ்க நிற்றை குவலையா பீடத்தை ஊன்றி பொருது அடைவு கண்டான். குவலையா பீடத்து முன்னால் திடமாக நின்றான், சண்டையிட்டான், அதனுடைய அழிவையும் கண்டான். புள்ளின் வாய் கீண்டானும் பகாசுரனுடைய கொக்காக வந்த அசுரனை வாயை பிளந்தான். அதுக்கப்புறம் மருதிடை போய் இணைந்திருந்த இரண்டு மருத மரங்களுக்கிடையே போய் போன அந்த மண்ணளந்தமான் படிக்கலாம் நினைக்கிறேன். நான்ற முளைத்தலை நஞ்சுண்டு உரிவெண்ணை தோன்ற உன்றான் உண்டான் வென்றி சூழ் களிற்றை ஊன்றி பொருது அடைவு கண்டானும் புள்ளின் வாய் கீண்டானும் மருதிடை போய் மண்ணளந்த மால் மாலும் கருங்கடலே எண்ணோற்றாய் வையகம் உண்டான் வை சாரி வையகம் உண்டு ஆலின் கிளை துயின்ற ஆழியான் காலக்கருமேனி செங்கண்மால் கண்படையுள் என்றும் திருமேனி நீ தீண்ட பெற்று. அவருள்ள ப ப கடலில் பள்ளி கொண்டிருக்கிற பெருமானுடைய திருமேனியை நீ தினமும் தீண்டப் பெறுகிறாய், இதற்காக என்ன செய்தாய், என்ன நோ என்ன நோன்பு நோற்றாய்ங்கிறார். அதான் அர்த்தம். பொதுவாக பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். மாலும் கருங்கடலே என்னோற்றாய், என்ன நோன்பு நோற்றாய், வையகம் உண்டு ஆலின் கிளை துயின்ற ஆழியான். அர்த்தமாக இருக்குது உங்களுக்கு. கோல கருமேனி செங்கண்மால் கண்படையுள், அழகிய நீண்ட சிவந்த கண்களுடைய பெருமான் கண்படையுள், அவன் தூங்குகின்ற இடம், தூங்குகின்ற இடத்தில் என்றும் திருமேனி தீ நீ தீண்ட பெற்று. அர்த்தமாக நினைக்கிறேன். மாலும், மாலுன்னா ரொம்ப பெரிய மாலும் பெருங்கடலே என்னோற்றாய் வையகம் உண்டு ஆலின் கிளை துயின்ற ஆழியான் கோலக்கருமேனி செங்கண்மால் கண்படையுள் என்றும் திருமேனி நீ தீண்டப் பெற்று.
பெற்றார் பெற்றார் தலைகடல போர்ந்து ஓர் குறள் உருவாய் மாசற்றார் படிகடந்த செங்கண்மால். சரி, செற்றார் தப்பாக போச்சுன்னா செற்றார் படிகடந்த செங்கண்மால் நற்றாமலர் நற்றாமலர்ச்சேவடியை வானவர் கை ஊப்பி நிறைமலர் கொண்டு ஏத்துவரால் நின்று. பெற்றார் தலை கடல, தன்னுடைய அப்பா அம்மா அது வசுதேவர் தேவகனுடைய காலில் இருக்கிற விலங்குகள் கழும்பழியாக பிறந்தான். போ போர் போர்ந்து ஓர் போர்ந்துன்னா தன்னுடைய பார்க்கட பார்க்கடலிலிருந்து கிளம்பி போய் இதுவாக இதுவாக பிறந்தான். குப்பம் வேற குரல் உருவாய் வாமனனாய் செற்றார் படி கடந்த செங்கண்மால். செற்றார் அப்படின்னு தமக்கு எதிரிகளான படி அவர்கள் தங்களுடைய உலகம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த படிங்கிற இந்த உலகம் அவர்கள் தன்னுடையது என்று நினைத்து கொண்டிருந்த உலகத்தை கடந்த செங்கண்மால் அவனை நற்றாமலர்ச்சே அவனுடைய நற்றாமலர்ச்சேவடியை அவனுடைய திருவடி தாமரைகளை வானவர் கை ஊப்பி நிறைமலர் கொண்டு ஏத்துவர் நின்று. அதான் அர்த்தம், புரியுதுன்னு நினைக்கிறேன். பெற்றார் தலை கழல போர்ந்து ஓர் குரல் விழுவாய் செற்றார் படி கடந்த செங்கண்மால் நற்றாமலர் நற்றாமரை நற்றாமரை மலர்ச்சேவடியை வானவர் கை ஊப்பி நிறைமலர் கொண்டு ஏத்துவரால் ஏத்துவரால் நின்று. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.